எல்லாருக்கும் வணக்கம். இந்த Pollachi சம்பவம் பற்றி தொடர்ந்து எல்லாரும் ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அரெஸ்ட் Pollachi ரேபிஸ்ட் அந்த மாதிரி ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு ரொம்ப முக்கியம்தான். உடனடியாக அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதும், அவங்க என்ன அரசியல் சார்பில் இருந்தாலும் அவங்கள கைது பண்ணி அவங்களுக்கு தக்க தண்டனை தர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் இந்த நேரத்தில் அந்த பெண்கள், நூற்றுக்கணக்கான பெண்களுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்க வேண்டியது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம அதுலேயும் கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வீடியோவாக நிறைய வெளியே வந்துட்டு இருக்கு, ஃபோட்டோஸை பகிர்றாங்க. நீங்கள் உங்களோட சிம்பத்தியை காட்டுறதுக்கு ஃபோட்டோ வெளியிடணும், வீடியோவை போட்டு தான் ஆகணும், ஷேர் பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. அது அந்த ரேபிஸ்ட் செஞ்சதுக்கும் உங்களுக்கும் வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. உங்களுடைய சிம்பத்தியை அப்படி காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், அவங்களுக்கு பெரிய பலமா இருங்க. அவங்களுக்கு இப்போ வந்து அந்த வீடியோலாம் வெளியே வந்ததுனால பயங்கரமான உளவியல் பிரச்சனையில இருப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு பெரிய அளவுல ஒரு பாதிப்பா இருக்கும். அதுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து சப்போர்ட் பண்றது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதுல யாராவது அந்த ஊர்ல இருக்கிறவங்களோ அல்லது அவங்கள தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தங்க இருந்து ஒரு பொண்ணுகிட்ட பேச முடிஞ்சா கூட நல்லது அப்படின்ற அடிப்படையில தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். நீங்க அந்த பொண்ணு கிட்ட சொல்லுங்க, உங்களோட வீடியோ இல்ல போட்டோ வெளியே வந்துடுச்சு அப்படிங்கிறதுக்காக நீங்க எந்த விதத்திலையும் தாழ்ந்து போயிட மாட்டீங்க. நீங்க அதுக்காக பயப்பட தேவையில்லை. நீங்க ரொம்ப ரொம்ப தைரியமா இருக்க வேண்டிய நேரம் இது. உங்களோட ஆளுமை அப்படிங்கிறதோ உங்களுடைய ஒரு பர்சனாலிட்டி அப்படிங்கிறதோ அந்த உடம்பு கிடையாது. அது நீங்க என்ன மாதிரியான வளர்ச்சி அடைய போறீங்க, என்ன மாதிரி இதை எதிர்கொள்ள போறீங்க அப்படிங்கறதுலதான் இருக்கு. நீங்க நம்பி அதுல நிறைய பேர் வந்து இஷ்டப்பட்டுதான் போயிருக்காங்க, இஷ்டப்பட்டுதான் போயிருக்காங்கன்னு எல்லாம் கமெண்ட் பண்றாங்க. அவங்கள மாதிரி வெறி பிடிச்ச மிருகங்கள் இருக்கக்கூடிய சொசைட்டியும் இதுதான். அதே நேரத்துல அதை விட அதிகமா உங்களுடைய அண்ணனா, தம்பியா, ஃப்ரெண்டா, உங்களோட அப்பாவா, தாத்தாவா நிறைய பேர் இப்ப கோவத்துல இருக்காங்க, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் உங்களுக்கு கூட தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி வெறி பிடிச்சவங்களை, இந்த மாதிரி பைத்தியங்களை, சைக்கோக்களை நீங்க இக்னோர் பண்ணிட்டு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற இத்தனை பேரை நீங்க பார்த்து அடுத்த கட்டத்துக்கு நீங்க நகர வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். திரும்ப சொல்றேன், உங்களுடைய உடம்பு இதை வந்து நீங்க விருப்பப்பட்டு வீடியோ எடுத்திருந்தாலும் சரி, இல்ல உங்க விருப்பம் இல்லாம உங்களுடைய வீடியோ வெளியே வந்துருந்துச்சு, உங்களுக்கு தெரியாம இந்த வீடியோவை எடுத்து வெளியே விட்டுட்டாங்க அப்படின்னு இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் அதுக்கு நீங்க முழு பொறுப்பு இல்லை. அப்புறம் உங்களுடைய வீடியோ வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறதுனால உங்களை நீங்க குறைவா எடை போடாதீங்க. ரொம்ப ரொம்ப தைரியமா இருங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த கட்டமா நீங்க எப்படி வளர்றீங்க, எப்படி அதை எதிர்கொள்றீங்கிறதுலதான் உங்களுடைய ஆளுமைங்கிறது தீர்மானிக்கப்படுமே ஒழிய, அந்த வீடியோ வந்துருச்சு அதனால என்னோட புனிதம் கெட்டுருச்சு, என்னோட கற்பு போயிடுச்சு, இவங்க எல்லாரும் பார்த்துட்டாங்க, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து முடங்கி போறது அப்படிங்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, அர்த்தமும் இல்லை. So be strong. உங்களுக்கு எத்தனை பேர் சப்போர்ட் இருக்காங்க, ரொம்ப நம்பிக்கையா இருங்க. அதே மாதிரி இவ்வளவு கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிற நீங்களும் திரும்ப சொல்றேன், இதை பகிர்றது மாதிரியான கேவலமான அயோக்கியத்தனமான விஷயம் எதுவுமே இல்லை. உங்களோட சிம்பத்திய அதுல காட்ட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதனால நீங்க நம்மளோட சட்டப்படியே இந்த மாதிரியா பாதிக்கப்பட்டவங்களை நம்ம போட்டோ போடுறது, அவங்களோட பேரை ரிவீல் பண்றதுங்கிறது சட்டப்படியே தப்பு. வன்கொடுமையினால பாதிக்கப்பட்ட யாருக்குமே. ஸோ நீங்க அதை தயவு செஞ்சு செய்யாதீங்க. ஸோ நீங்க வந்து அவங்களுக்கு பக்கபலமா இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லைன்னா நீங்க அமைதியா எப்பயும் போல இருங்க. இதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினைச்சது. இந்த மூலமா யாருக்காவது அங்க இருக்கக்கூடிய இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு போய் சேர்ந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சில அடுத்த ஏதாவது பதிவுல நான் போடுறேன், இவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும், இல்லை இவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சில ஐடிஸ், ஃபோன் நம்பர் அந்த மாதிரி ஏதாவது வேணும்னா நான் தாராளமாக கொடுக்குறேன். என்னோட சர்க்கிளில் இருக்கிறவங்க கூட பேசிட்டு, அதே மாதிரி அந்த சர்க்கிளில் நான் ஃபீனிக்ஸ்க்காக சிலர்லாம் சந்திச்சிருக்கேன். இந்த மாதிரியான இஷ்யூஸை ஹேண்டில் பண்ணுறவங்க, உளவியல் ரீதியாக சப்போர்ட் பண்ணுறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்கள. ஸோ நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம், நான் பார்க்குறேன். அதே மாதிரி யாராவது நண்பர்கள் மூலமாகவும் அந்த உதவி தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் அதை வந்து பகிர்ந்துக்கிறேன். Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.